விவசாய கண்காட்சிக்காக போயிருந்தோம். அங்கே நிறைய நாட்டு விதையெல்லாம் சேகரித்து வச்சுருந்தாங்க. அதில் நமக்கு பிடிச்சிருந்த தக்காளி, கத்திரி, மிளகாய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து நாம்ளே நாற்று விட்டு பார்க்கலாம் எப்படி வருது, நாற்று பண்ணைக்கும் நம்ம விடுறதுக்கும் எப்படி செடி வருது அப்படின்றதுக்காக நாம்ளே அவங்ககிட்டயே ஒரு ட்ரே வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் அந்த கொக்கோ பிட்டு, அந்த தேங்காய் நாரும் நாங்களே வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே நாற்று விடுறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து கத்திரி செடி அந்த விதையை எடுத்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டிருக்கோம். கத்திரி விதையை போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த கொக்கோ பீட்டை மேலே போட்டு ஈக்குவல் பண்ணி விட்டு அதை மூடிக்கிங்க. மூடி விட்டது அப்புறம் வந்து சீக்கிரமாக அந்த செடி வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. கொக்கோ பீட்டில் வந்து நாற்று விட்டால் சீக்கிரமாக வேர் ஊனி சீக்கிரமாக முளைச்சி வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. மண்ணில் விட்டால் மண் வந்து ஹார்டாகிறதுனால வந்து சரியாக முளைக்காது. இந்த கொக்கோ பீட்டு வந்து லூஸாக இருக்குதுங்கள, ஹார்டாக இருக்காது, மெல்லிசாக இருக்கிறதுனால ஈஸியாக வந்து முளைப்பு வந்துடும். அந்த மாதிரி வந்து நாங்கள் மூணு விதை விட்டேன். தக்காளி, கத்தரி, மிளகாய் இது மூணுமே விட்டு வச்சுருக்கேன். மூணு ட்ரேயில் விட்டு வச்சுருக்கேன் நூறு நூறு விதைக்காக. அது வந்து எப்படி முளைச்சிருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அவங்க வந்து நூறு செடி அப்படியே முளைக்கும். நம்மளதுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே தான் முளைச்சிருக்கு. நாங்கள் எண்ணி பார்த்தா ஒரு எழுபத்தஞ்சு தான் முளைச்சிருக்கு. கத்திரி வந்து எழுபத்தஞ்சு, தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது என்னமோ தான் முளைச்சிருக்கு. மற்ற எல்லாமே வரல. மிளகாயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மிளகாயில் வந்து ஒரு ஐம்பத்தி அஞ்சுக்கு மேலே முளைச்சிருக்கேன். சூப்பராக இருக்குது. பட் இருந்தாலும் வந்து நாற்று பண்ணையில் வந்து ஃபுல்லாக வந்துடுது. நம்ம விடுறதுக்கு வந்து பாதி தான் வருது. அவங்க ஏதாச்சும் கெமிக்கல் ஆட் பண்ணுறாங்களா நமக்கு தெரியல. நம்ம வந்து கெமிக்கல் ஆட் பண்ணாமல் அப்படியே நாற்று விட்டுருக்கு. சூப்பராக வந்திருக்கு. கரெக்டாக ஏழு நாளில் இந்த ரிசல்ட் ரெண்டு ரெண்டு இலை விட்டுருக்குங்க.